Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை எபேசியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கிறதற்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆம், கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புறஜாதிகளிடத்திலே சுவிசேஷமாய் அறிவிக்கிறதற்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் இங்கே குறிப்பிடுகிறார். தேவ பிள்ளைகளே, இன்றைய நாட்களிலே அநேகர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், ஏதோ வாழ்க்கை கிருபையில போயிட்டு இருக்குதுங்க, ஏதோ கிருபை, ஆண்டவருடைய கிருபை அப்படிலாம் பேசுவாங்க. ஆனா அந்த கிருபை எதற்காக ஒரு மனுஷனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே விளக்குகிறார். கிருபை கிருபைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஊழல்வாதிகளும் ஊரை ஏமாத்துகிறவர்களும் பாவங்களை மறைக்கிறவர்களும் பாவங்களை குறித்து ஒரு உணர்வற்ற ஒரு நிலையில வாழ்கிறவர்களுமா இன்னைக்கு என்ன பண்றாங்க, சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் சொல்லணும், சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் சரியான வார்த்தை. ஏன் அப்படின்னா இவர்களுடைய நிலைமை எல்லாம் பாத்தீங்கன்னா அது பரிதாபத்துக்குரியது. எனக்கு தெரிந்த ஒரு நபர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சபையை வச்சிருந்தார், திரளான ஆத்துமாக்கள் இருந்தாங்க. ஆனா தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை காண்பித்து அவர் அலுவலுக்கு அவர் கடந்து போகிறார். அப்படின்னு சொன்னா பிசினஸ் செய்யணும், இல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு. என்ன அப்படின்னா ஊழியத்துல வருமானம் பத்தலையாம் அப்படின்னா பாருங்களேன். அப்போ அவருடைய விசுவாசம், அவருடைய நம்பிக்கை எதன் மேல இருந்திருக்குது அப்படின்றத நம்மால் விளங்கி கொள்ள முடியும். பெண் பிள்ளைகளை வச்சிருக்கிறாராம். ஆனா அந்த பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம், பிள்ளைகளுடைய எதிர்காலம், இவைகளெல்லாம் கருத்தில் கொண்டு தன்னுடைய மனைவி சொன்னாங்க, தன்னுடைய மனைவியின் பேச்சை கேட்டோம், கேட்கணும், வசனம் அதானே சொல்லுது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பிசினஸ்க்காக அவர் கடந்து போகிறார், தொழில் செய்கிறார், அங்கும் இங்குமாக அலைய அலைகிறார். சபையை விட்டுட்டாரு. அந்த ஆத்துமாக்களுடைய உத்தரவாதம் யாரிடத்துல ஆண்டவர் கேட்க முடியும்? ஏன் அப்படின்னா, இந்த மனுஷன் தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய பிள்ளைகளையும் தான் நினைத்து அவர் கடந்து போகிறார். ஆனா தேவன் தன்னை நம்பி கொடுத்திருக்கிறதான இந்த விலையேற பெற்ற இந்த ஆத்துமாக்களை குறித்ததான கரிசனையோ நோக்கமோ இராதபடிக்கு அந்த மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில விரும்பினதை அவன் தேடி போனான். இன்றைக்கும் ஒரு ஆசீர்வாதமான ஒரு நிலை இல்லை. ஆனா பேசுறது ஆசீர்வாதத்தை குறித்து பேசுறார். ஆனா தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்பத்துல, பொருளாதாரத்துல சூழ்நிலைகள் எல்லாமே அவருக்கு பத்தலை அப்படிதான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, கர்த்தரை அவர் பிடிச்சிருக்கிறாரு. ஆனா கர்த்தருடைய ஊழியத்திற்காய் அழைக்கப்பட்ட அழைப்பை அவர் நிறைவேற்றாம அந்த ஸ்தானத்தை விட்டு விலகிட்டார். ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, புறஜாதிகளுக்கு இந்த ஐஸ்வர்யத்தை, அதாவது இயேசு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை நான் அறிவிக்கும்படி எனக்காக அந்த கிருபை அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை சரியா உணர்ந்து அவர் அநேக திருச்சபைகளுக்கு திருஷ்டாந்தகமாய், அதாவது ஒரு ஒரு என்ன சொல்றது, அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு முக்கியமாக தன்னுடைய வாழ்க்கை ஒரு சாட்சியின் ஜீவியமாக அவர்களுக்கு பிரயோஜனத்தை கொடுக்கக்கூடியதாக அங்கே காணப்படுகிறதை உணர்ந்து கொள்ளலாம். இன்றைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கிருபை அப்படின்னு சொன்னா ஏதோ நம்மளுடைய தப்பிதங்களை தேவன் மன்னிச்சிட்டாரு போயிட்டாரு அப்படி இல்லை. அந்த கிருபை என்னன்றத பவுல் விளங்கி அவர் எழுதுகிறார், புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியான கிருபை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இந்த வெளிச்சத்தை தேவன் எனக்கு உணர்த்தினார். ஆகவே இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்றேன். கிருபை அப்படின்னு சொல்லி பாவத்தை செய்கிறது, அந்த பாவத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா அதற்கான தண்டனையோ பலியோ ஒண்ணும் இல்லை அப்படின்ட்டுன்னு நிர்விசாரணமா போறது கிருபை இல்லை. இந்த கிருபை எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த ஒரு வெளிச்சத்தை மக்கள் மத்தியிலே, புறஜாதிகள் மத்தியிலே நாம் பேசத்தக்கதாக, அறிவிக்கத்தக்கதாக, திறப்பிலே நிற்கத்தக்கதாக, அந்த ஆத்துமாக்களை குறித்ததான கரிசனை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே வலியுறுத்துகிறதை காண்கிறோம். செபிப்போம். நல்ல தகப்பனே, எங்களுக்கு அருளப்பட்டிருக்கிற அந்த கிருபையை நாங்கள் போக்கடிக்காதபடிக்கு புறஜாதிகளுக்கு ஆண்டவரே சுவிசேஷத்தை, இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை நாங்கள் அறிவிக்கத்தக்கதாக எங்கள் மீது காணப்படுகிற அந்த வெளிச்சம் மற்ற ஜனங்களிடத்திலே பற்றி எரியத்தக்கதாக, அந்த வெளிச்சம் வீசத்தக்கதாக, அந்த வெளிச்சம் சாபங்களையும் பாவங்களையும் ரோகங்களையும் ஓ நிர்மூலமாக்கி அவருடைய வாழ்வு ஒளியாய் விளங்க நீர் உதவி செய்யும். இந்த கிருபையின் கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.